இங்கே விவசாயிகள் போராட்டம் ஒரு 470 தினங்களுக்கு மேலே நடந்துக்கிட்டே இருக்கான். 470 தினங்களுக்கு மேலே விவசாயிகளுடைய போராட்டம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி எனக்கு கொஞ்சம் புதுசாக தான் இருந்துச்சு. அப்போ உங்களுக்கும் கண்டிப்பாக புதுசாக தான் இருந்திருக்கும். இதெல்லாம் பாபநாசம் அந்த ஏரியாவில் தான், நம்ம ஊரில் தான் இதெல்லாம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அங்கே விவசாயிகள் ஏன் போராட்டம் நடத்துறாங்கன்னா, அந்த கரும்பு ஆலையை மறுபடியும் என்ன செய்யணும், தொடங்கணும், ரீஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி விவசாயிகள் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு 200 கோடி ரூபாய் அதுக்குள்ளே இருக்கு. அவங்க கரும்பு வந்து கொடுத்து உடனே காசு கிடைக்காது இப்படின்னு சொல்கிற ஒரு 200 கோடி ரூபாய் விவசாயிகளுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்க வேண்டியதாக இருக்கு. கடன் தீர்ப்பாயம்னு ஒன்று வச்சிருப்பாங்கல்ல, அப்போ இந்த ஆலை கடன் தீர்ப்பாயத்துக்கு போகுது. அந்த கடன் தீர்ப்பாயத்தில் இந்த ஆலையை நாங்கள் நடத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி TR Balu அவர்களும் கனிமொழி அக்கா அவர்களும் இந்த ஆலையை எடுத்து நடத்தி அது கிட்டத்தட்ட ஒரு 87 கோடி ரூபாய்க்கு அதுவும் என்ன செஞ்சிருக்காங்க, தவணை முறையில் இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு அந்த ஆலையை வாங்கி அதில் இப்போ என்ன செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க, அங்கே மறுபடியும் சர்க்கரை செய்கிறாங்களா? அது கிடையாதான். டாஸ்மாக்கு தேவையான சில பல விஷயங்கள்லாம் செய்வதற்காக அந்த ஆலை பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிற.